மிதுன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து என்னென்ன மாதிரியான யோக பலன்களை வந்து வழங்குது ஐயா?
இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்ருக்கிறவங்களே ரொம்ப ஈகராக பார்த்துட்ருக்காங்க. என்ன தான் சொல்ல போகிறார் அவர், அதுலேயும் அடுத்தது செல்வி என்ன சொல்ல போகிறார், அடுத்தது அருண்குமார் என்ன சொல்ல போகிறார், 3 பேரும் சேர்ந்து ஒரு ஜூஸ் எடுத்து ரொம்ப தெளிவாக ஒரு முடிவு எடுத்து நம்ம வாழ்க்கையில் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப தெளிவாக இருக்காங்க நம்ம ஜனங்க.
நிச்சயமா.
என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓரளவுக்கு கஷ்டப்படலாங்க. கண்டகச்சனி, அஷ்டம சனி, அஷ்டம சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி, சனியில் எத்தனை வகையும் இருக்கோ அது எல்லாத்தையும் பாவம் மிதுன ராசிக்காரர்கள் பார்த்துட்டாங்க.
இல்லையா? மிதுன ராசி பார்த்துட்டாங்க,
இப்போ கூட நம்ம சொல்கிறோன்னு வச்சிங்களேன், சார் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் சார், கிடைக்கட்டும் சார், உங்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைச்சி நல்ல பேரும் புகழும் எழுதுகிறேன் கிடைக்கட்டும் சார், வியாபாரத்தில் நீங்கள் பெரிய ஆள் ஆகிடுவீங்க சார், இருக்கட்டும் சார்.
கிடைட்டும்,
ஏன்னா அந்த அளவுக்கு வெறுத்து போயிருக்காங்க.
விரக்தி ஆயிட்டாங்க.
நீங்கள் அடுத்தது என்ன சொல்லுவீங்க சார்? ராகு சரியில்லைன்னுவீங்க, சனி சரியில்லைன்னுவீங்க, குரு பெயர்ச்சி பலனில் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இதையும் பார்க்கணும் சார் அப்படின்னு மொத்தத்தில் எங்களை கழட்டி விட்டுருவீங்க. உண்மையான பலன் உங்கள் ஜாதகத்தில் என்ன இருக்குது, இப்போ என்ன மகாதிசை நடந்துக்கிட்டு இருக்குது, அது உங்களுக்கு சாதகமாக பாதகமாக அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பலன் பார்த்து சொல்லணும். ஆனால் உங்களுக்கு ஒரு தெம்பும் தைரியம் கொடுக்கணும் இல்லைங்க. எப்பவுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் சார், நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க சார் அப்படின்னு நாங்கள் உங்களுக்கு தைரியம் கொடுத்தா அது எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க. அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு முதல்ல மனோ தைரியத்தை எடுத்துகிட்டு வாங்க, அற்புதமான பலன் கிடைக்கும். உங்களது 4வது வீட்டு சுகஸ்தானத்தை 5ஆம் பார்வையாக பார்க்குறார், அற்புதமான பலன் கிடைக்கும்.
ம்
வெளிநாடு போகிறது, நல்ல வேலைக்கு போகிறது, அற்புதமான வருமானங்களை வர்றது, பழைய கடனை தீர்க்கிறது, உடல் ஆரோக்கியம் வர்றது, இது வரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்க்கிறது, நல்ல வீடு, மனைவி, மக்கள், அதே மாதிரி குழந்தை பாக்கியம் அப்படின்னு உங்களுக்கு சுப பலனாக நடக்கும்.
ம்
ஆகவே மிதுன ராசிக்காரர்கள் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், திருச்செந்தூர் முருகனை வழிபட்டால். அது ஏன் சார் நீங்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்களுக்கு ராகுனுடைய இருப்பிடம் எங்கே, அவரோட இருக்கிறது யார், செவ்வாயினுடைய சேர்க்கை, செவ்வாய்க்கு அதிபதியே செவ்வாயே, செவ்வாய்க்காரகனே அங்காரகன்னு சொல்லக்கூடியவன் முருகன் தான்.
ம்
அந்த செந்தில் நாதனை வழிபட்டால், செந்தில் ஆண்டவரை வழிபட்டால் சுப பலன்கள் அதிகமாக கூடும். எத்தனை முறை நீங்கள் திருச்செந்தூர் போயிட்டு வரீங்களோ அத்தனை முறை உங்கள் வாழ்க்கை வெற்றிவேல், வீரவேல், ஞானவேல், சக்திவேல்னு சொல்லிட்டு வேல்வேல் முருகா, அந்த வேல் முருகனே உங்களுக்கு வாழ்க்கையை கொடுப்பார். வாழ்க வளமுடன். All the best.
Sir, அங்காரனுக்கு அதிபதியாகிய திருச்செந்தூர் முருகனை வழிபட்டால் மிதுன ராசிக்காரர்கள் எல்லா வளத்தையும் இந்த குரு பெயர்ச்சியில் காணலாம் அப்படின்னு ஐயா சொல்லி முடிச்சிருக்காங்க. உங்களுடைய பார்வை சார், மிதுன ராசிக்கு எப்படி இருக்கு?
அதாவது மிதுனம் குருவானவர் வந்து 11ஆம் இடத்துலேருந்து 12க்கு வர்றார். இது வந்து விரயஸ்தானம் என்பது முக்கியம்.
ம்
விரயங்கள், சுப விரயங்கள் எல்லாம் நடக்கும்.
ம்
கடன் அமைப்பு பெரிய அளவுக்கு இருந்த டென்ஷன் குறையும்.
ம்
ஆனால் புது கடன் ஏற்பட்டாலும் அதை அடைக்கக்கூடிய அளவுக்கு நல்லது நடக்கும். மிதுனத்துக்கு ஒரே ஒரு விஷயந்தான், சனி 9ல் நிற்கிறார். புதனுடைய வீட்டுக்கு அதிபதியான இருக்கக்கூடிய மிதுனத்துக்கு சனி 9ல் இருக்கிறதுனால எல்லா விஷயமும் ஏற்றத்தை கொடுப்பார். 10ல் ராகு. இந்த 10ல் ராகு வந்து தொழில் மாற்றம், அனுகூலம், திடீர் அதிர்ஷ்டம், படிப்பு தடை, உத்தியோக தடை, வியாபார தடை, தொழில் தடையெல்லாம் தூக்கி நிறுத்தி உங்களை காப்பாற்றுவார். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடாது.
ம்
பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடாது. அக்கம் பக்கம் சொந்தக்காரங்க வீட்டில் அவங்க குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைன்னா ஒரு பஞ்சாயத்து தலைவராக மாறினீங்கன்னா அப்புறமா உங்கள் குடும்பத்துக்கு ஜாமீன் கிடைக்காது. அதுதான் மேட்ரு.
ம் ம்
அந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம்
மிதுனத்துக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு உண்டான அமைப்பு. 6ஆம் இடத்தை குரு பார்க்குறார். தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப நாள் இருந்த பிரச்சனை ஒன்று தீர்த்துருவார். மருத்துவமனையிலே பிரச்சனையாக இருந்து போயிட்டு போயிட்டு வந்திருந்தவங்கெல்லாம் இனி நிரந்தரமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்புக்கு குரு ஏற்படுத்துவார். மரண பயம் நீங்கும், மன அழுத்தம் நீங்கும். இதுதான் குருவுடைய விசேஷம். ஏன்னா பார்வை குரு கொடுக்குற இடத்தெல்லாம் மேன்மைப்படுத்துவார். அப்போ என்ன ஆகும், ஏதாவது ஒரு விபத்து மாதிரி வந்தாலும் அதுலேருந்து தப்பிக்க வச்சுருவார். அடுத்தது பெரிய முதலீடுகளுக்கு உண்டான அமைப்பு ஏற்படும். கூட்டு தொழிலேருந்து தனி தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அடிமையாகவே இருப்போம்னு நினச்சிருந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு தனிப்பட்ட தொழில் பெருமாளுடைய அனுகிரகத்தால் ஏற்படும். திருமலையில் ஒரு நாள் எந்த குரு பயிற்சின்னு இல்லை, எப்பவுமே மிதுனம் ஒரு இரவு தங்கிட்டு வர்றது வருஷம் வருஷம் ரொம்ப நல்லது. ஃபேமிலியோடு நிறைய மாற்றத்தை தரக்கூடிய தெய்வம் திருமலையில் இருக்கக்கூடிய பாலாஜி. கோவிந்தா கோவிந்தான்னு சொன்னாவே போதும். கோவிந்த நாமாவளி சொன்னால் அதோட நல்லது. ஆனால் நல்லா பார்த்துக்கணும். இந்த கால் வலி, முதுகு வலி, சுளுக்கு, ஜாயின்ட் பெயின்ஸ் எல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும்.
ம்
துணை அல்லது துணைவியாருடைய தேகாரோக்கியமும் பார்த்துக்கணும் அந்த குருவில். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்
குடும்பத்தில் மட்டும் வெள்ளை கொடியெல்லாம் காட்டாத, வெள்ளை பெட்ஷீட்டை சுற்றிக்கிறது மிதுனத்துக்கு நல்லது.
இல்லைன்னா அங்கே பிரச்சனை ஆகும். அப்புறம் நாங்கள் 3 பேரும் மாஞ்சி மாஞ்சி சொன்ன நல்ல விஷயம் நடக்காது. அப்புறமா எங்களை திட்டிட்டு ஜோசியமே ஃப்ராடுன்னா நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. குடும்பத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ கவனமாக இருக்கிறீங்களோ வெளி உலகத்தில் ராஜா மாதிரி வரக்கூடிய அமைப்பு தான் மிதுனத்திற்கு.
சார், வெள்ளை கொடியெல்லாம் காட்டாதீங்க, வெள்ளை பெட்ஷீட்டே சுத்திக்கோங்க, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு மிதுன ராசி சொல்லியிருக்காரு. தேக ஆரோக்கியம் இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் தேக கவனம் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சுப விரயங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்க பார்வை மிதுன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்?
ஸோ மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முதல் ஒரு 6 மாத காலம் குரு பெயர்ச்சியில் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுறது ரொம்பவே நல்லது. ஏன் அப்படின்னா 12ஆம் இடத்துல குரு பகவான் மறைவிட ஸ்தானத்தில் வரும் பட்சத்தில் ஒரு நில ஒளியில் பயணம் பண்ணுற மாதிரி தான். சூரியனோட வெளிச்சம் இருந்துச்சுன்னா நமக்கு எந்த விதமான விளக்கும் தேவைப்படாது, வெளிச்சத்தில் ஈஸியாக நம்ம ஓடிடுவோம். பட் இருட்டில் போகும்போது அந்த பயணம் என்பது தடைபடணுன்ற அவசியம் இல்லை. கொஞ்சம் நிதானத்தோடும் பக்குவத்தோடும் பொறுமையோடும் நீங்கள் கடந்து போகும்போது கடவுள் புண்ணியத்தில் உங்களுடைய வாழ்க்கைக்கும் வெற்றி பெறுவதற்குரிய ஒரு அற்புதமான காலமாகத்தான் இந்த குரு பெயர்ச்சி இருக்கும்னு சொல்லலாம். ஸோ குரு பகவான் 12ல மறைஞ்சாலும் குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான இடத்தை பார்க்கிறார். ஸோ முன்னாடி ஐயா சொன்ன மாதிரி இந்த அஷ்டம சனி படுத்தின பாடு என்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்ன வரைக்கும் மீள முடியாமலே போராட்டத்தோட தான் வாழ்ந்திருப்போம். குறிப்பாக கடந்த ஒரு 3.5 வருஷத்திலே பல பேர் குடும்பத்தை இழந்து வாழ்க்கையை இழந்து தனிமரமாக போராடிட்டு இருக்கக்கூடியவர்களும் பல பேர் உண்டுன்னே சொல்லலாம். ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த 4ல கடந்த ஒரு அக்டோபர்ல இருந்து வந்திருக்கக்கூடிய கேது பகவானும் பல்வேறு விதமான அலைச்சல்களை கொடுத்தது. எந்த இடத்துலையுமே எங்களால் ஒரு நிலையாக உட்கார முடியல, ஒரு நிலையான வேலையில் இருக்க முடியல, ஒரு நிலையான தொழில் பண்ண முடியல, அல்லது வீட்டுக்கு போனாலே ஏண்டா போனோம் அப்படின்னு நினைச்சு பலவிதமான போராட்டத்தில் இருந்த உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய பார்வை என்பது கடவுள் புண்ணியத்தில் ஒரு தெளிவை தரும். குறிப்பாக மன வாழ்க்கையில் அல்லது மனை சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய சிக்கல்களும் பிரச்சனைகளும் தீரும். ஏற்கனவே வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிச்சு நின்று போச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த வீடை கட்டி முடிப்பீங்க. அல்லது ஏற்கனவே டாக்குமெண்ட் வரைக்கும் கையெழுத்து போட வரைக்கும் போய் நின்று போச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களாம் கண்டிப்பாக அதையுமே விரைந்து செயல்படுத்துவதற்குரிய ஒரு அற்புதமான காலம். இருந்தும் 4ல கேது இருக்கிறதுனால மிதுனராசிக்காரர்கள் தொழில்முறை சார்ந்த விஷயங்கள்ல முதல் 6 மாசத்துக்கு பெரிய முதலீடுகளை தயவு செஞ்சு பண்ண வேணாம். அதே மாதிரி மூன்றாவது நபர்களை நம்பி எந்த விதமான பெரிய பதவியையோ பொறுப்பையோ கொடுத்துட்டு நீங்க கொஞ்சம் விலகிக்க வேணாம். இது எல்லாத்தையுமே உங்களுடைய மேற்பார்வையில வைங்க. அதற்கடுத்தது குரு பகவானுடைய பார்வை 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பா உடல் ரீதியா இருந்து வந்த சிக்கல்களும் பிரச்சனைகளும் சரியாகும். கடன் சுமைகளை கண்டிப்பா நீங்க இந்த காலகட்டங்களில் அடைச்சே தீருவீங்க. இதுக்கு முன்னாடிலாம் எப்படிடா இந்த இடத்துல இருந்து நம்ம மீள போறோம், இந்த கடனை கொடுக்கவே முடியாதா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு கடவுள் ஒரு வழியை காட்டுவாருங்க. அதே மாதிரி உங்களுடைய ஜாதக ரீதியா 8வது இடத்தை குரு பார்க்கிறார். ஸோ 8ஆம் இடம் என்பது அஷ்டமஸ்தானம், கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமானது. மரண பயம் போகும் பல பேர்த்துக்கு, ஏதாவது ஆயிடுமோ ஆயிடுமோன்னு சொல்லி கடந்த 3 வருஷத்துல பதட்டத்தோடும் பயத்தோடும் கடந்து போன உங்களுடைய வாழ்க்கைக்கெல்லாம் கடவுள் ஒரு கம்பியை கொடுத்து ஒன்றும் ஆகாது, நீ பத்திரமா பிடிச்சிக்க அப்படின்னு சொல்லக்கூடிய குருவாகத்தான் இந்த குருவினுடைய பார்வை வருதுன்னு சொல்லலாம். ஸோ நீண்ட நாட்களாக ஒரு பணம் எனக்கு வரணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். அல்லது ஏற்கனவே வாங்கிட்டு என்னால் கடன் கொடுக்க முடியலையே அப்படின்னு போராடிட்டு இருந்த உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அந்த கடனை கொடுப்பீங்க.
இருந்தும் இந்த 12ல வரக்கூடிய குருவால கொஞ்சம் நிதானத்தோட பொறுமையோட இருக்கணும். 12வது இடம் அப்படின்றது ஜாதகத்துல விரயசானம்னு சொல்லுவோம். ஸோ தேவையில்லாத செலவுகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தும். அதை ஒரு நல்ல விரயமா நீங்க செலவு பண்ணிக்கலாம். ஏற்கனவே ஒரு வீடு வாங்கணும்னா அதில் பணம் போடுங்க, ஒரு பவுன் நகை எடுங்க, பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒரு 10 ரூபா செலவு பண்ணியாவது ஒரு நல்ல கல்வியை கொடுங்க. அப்போ அந்த அடிப்படையில் இந்த விரய செலவுகளை நீங்கள் செய்யும் போது கடவுள் புண்ணியத்தில் எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படாது. எந்த வழிபாடை செஞ்சா இந்த 12வது இடத்து குருவிலிருந்து நம்ம தப்பிக்க முடியும்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய கோவிலுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு போயிட்டு வழிபட்டுட்டு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு ஒரு 2 அகல் தீபம் ஏற்றி வைங்க. முடிஞ்சா ஒரு கொண்டகடலை மாலை போட்டு சாமி கும்பிட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக நல்ல விதமாக இருக்கும்.